Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த Group4 2022 2025 exam வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு நடந்து முடிஞ்சிருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ மார்க்ஸ் எடுக்கலாம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியும். ஸோ நாமளும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ மார்க்ஸ், நான் என்ன கட் ஆஃப் வந்து கம்யூனிட்டி வைஸ்லாம் நான் எதுவும் போடல, ஓகேங்களா? ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ எடுக்கலாம், எவ்வளோ ஸ்கோர் பண்ணலாம், ஒரு 150 வரலும் ஸ்கோர் பண்ணலாம் அப்படிங்கிறது மட்டும் நான் சொல்லியிருக்கிறேன், ஓகேங்களா? நான் இருந்தாலும் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா இந்தந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ கட் ஆஃப் வரும் அப்படிங்கிற ப்ரிடிக்ஷன் நான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். நான் பண்ணிட்டு தான் நான் பண்ணுவேன். அது இல்லாத அஃபீஷியல் ஆன்சருக்கு வந்ததுக்கப்புறம் தான் நான் போடுவேன், நான் போடுறேன், ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ கொஸ்டின் பேப்பர் வந்து ரொம்ப டஃப் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும், ஓகே. சரி, இருந்தாலும் ஒரு சில இன்ஸ்டியூட்ஸோ ஒரு சில சேனல்ஸில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா 165 இருக்கும், அதெல்லாம் தாண்டி 168 இருக்கும், அதுலேயும் வந்து 170 இருக்குன்னு சொல்லிட்டு சிலர் என்ன பண்ணுறாங்க, போட்டுட்டு இருக்கிறாங்க, ஓகேங்களா? இது வந்து எதை வச்சு இவங்க வந்து போடுறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒன்றும் தெரியல. ஏன்னா நம்மளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ், ஏகப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் நம்மளுக்கும் கான்டாக்ட் இருக்கிறாங்க. அவங்க வாயே திறக்க மாட்டேங்கிறாங்க. சார், இந்த கொஸ்டின் பேப்பர் பற்றி நான் பேசவே விரும்பல, மார்க்லாம் நான் போடவே இல்லை சார், எனக்கு வராது அப்படின்னு சொல்லி தான் மேக்ஸிமம் சொல்கிறாங்க. சொன்னாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 130 ப்ளஸ், 140 ப்ளஸ், மேக்ஸிமம் ஒரு 150 ப்ளஸ் அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. 150 ப்ளஸ்லாம் ரொம்ப ரேராக இருக்குது. நேற்று நம்ம கமெண்டில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு ஏறதால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 14,000 பேர் பார்த்துருக்குறாங்க. நேற்று நான் போட்ட வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா 14,000 பேர் பார்த்துருக்குறாங்க. 14,000 பேர் பார்த்த வீடியோவில் 200 பேருக்கு மேலே கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 140ல் தான் இருக்குது, ஓகேங்களா? இவங்க எல்லாமே நல்லா படித்தவங்களா இருக்கிறாங்க, ஓகேங்களா? அப்போ வந்து 140 ப்ளஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க, ஓகே. 150ல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா குறைவாக தான் இருக்கிறாங்க. ஒரு 10-15 பேர் தான் இருக்கிறாங்க. அதுலேயும் பிசி எம்பிசியில் தான் மேக்ஸிமம் அந்த 150 எபோவில் இருக்கிறாங்க, ஓகேங்களா? அதனால அப்படி இருக்கும்போது ஒரு 14,000 பேர் நம்ம வீடியோ பார்த்துட்டு அதில் வந்து நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு 160 ப்ளஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆளே இல்லை. ஒருத்தர் வந்து வேணும் 160 ப்ளஸ் பண்ணியிருக்கிறாங்க, அது வந்து 165 பண்ணியிருக்கிறாரு, அது வந்து நம்புற மாதிரி இல்லை, ஓகேங்களா? ஏன்னா 165 அப்படின்னா இந்த கொஸ்டின் பேப்பருக்கு அவர் தான் டாப்பர்னு அவருக்கு தெரியும். அதை நம்மளுக்கு கமெண்ட் பண்ணி கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. கமெண்ட் பண்ணி கேட்குறாருன்னா அது சும்மா ஏதோ கேட்குறாரு அப்படிங்கிறது நம்ம இதில் வந்து புரிஞ்சிக்கலாம், ஓகேவா? சரி, ரைட்டு. அப்படி இருக்கும்போது இப்போ நீங்கள் வந்து 165 வரும் அப்படிங்கிறீங்க, 168 வருங்கிறீங்க, 170 வருங்கிறீங்க. எதை வச்சு நீங்கள் சொல்கிறீங்க? இப்போ நீங்கள் இன்ஸ்டியூட்டாக இருந்தால் உங்கள் இன்ஸ்டியூட்டில் எத்தனை பேர் 170 போட்டிருக்காங்க, 168 போட்டிருக்காங்க, 165 போட்டிருக்காங்க, ஓகேங்களா? அப்படிங்கிறது இப்போ புக்கிலேருந்து ஒரு 40 கொஸ்டின் வந்துருக்குது. இப்போ பாருங்க, புக்கிலேருந்து இப்போ தமிழ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா புக்கிலேருந்து ஒரு 40 கொஸ்டின்ஸ் தான் வந்திருக்குது, ஓகேங்களா? மீதி 60 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் புக் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும், ஓகேங்களா? அவுட் ஆஃப் புக் அப்படிங்கிறது தான் தெரியும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எங்கேருந்து இதை ஸ்கோர் பண்ணாங்க, இல்லை நீங்கள் வந்து மெட்டீரியலாக இதை நீங்கள் கொடுத்தீங்களா, புரியுதுங்களா? அப்போ இது எங்கேருந்து ஸ்கோர் பண்ணாங்க அப்படிங்கிறது நீங்கள் சொல்லணும்ல. எப்படி அவங்க ஸ்கோர் பண்ணாங்க? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 168, 165ன்னு வச்சுக்கோங்க. 68 70லாம் போகாது, நடக்கவே நடக்காது. நீங்கள் எது சொன்னாலும் நாங்கள் நம்புறவங்க கிடையாது. 165 நீங்கள் சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ 165 போடணும்னா இப்போ தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா உச்சபட்சமாக நான் சொன்னேன் இல்லைங்களா, 75 to 80 வரலும் போடலாம், ரொம்ப டாப்பராக இருக்கணும் 80 போகிறதுன்னு சொல்கிறேன். சரி, இப்போ 80 போட்டாருன்னு வச்சுக்கோங்க. இந்த 165 தொடணும்னா மீதி ஜிஎஸ்ல எவ்வளோ போடணும்? 85 போடணும். ஜிஎஸ்ல எவ்வளோ போடணும்? 85. இந்த 85 ஜிஎஸ்ல போடுறது சாத்தியம் இருக்குதா? ஓகேங்களா? ஜிஎஸ்ல வந்து இந்த 85 போடுறதுக்கு சாத்தியம் இருக்குதா சொல்லுங்க பார்க்கலாம். ஓகேவா? டாப்பர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 85 போடுவான். ஓகேங்களா? அவன் என்ன பண்ணுவான், டாப்பரு இதில் ஒரு 95 போட்டோன்னா இதில் ஒரு 85 போட்டோன்னா இப்போ அவன் என்ன ஆகுது, 180. அவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 85 போடுறவன் வந்து பார்த்தீங்கன்னா டாப்பர் தான் போடுவான். ஓகே, இந்த கொஸ்டின் பேப்பரில் டாப்பரும் போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு லென்த்தி கொஸ்டின்ஸ் எல்லாமே, தமிழ் பண்ண டென்ஷனு, தமிழுக்கு எடுத்துக்கிற டைமு, எக்ஸ்ட்ரா டைமு, இதெல்லாமே வந்து ஜிஎஸ்ல நம்ம கான்சன்ட்ரேட் பண்ண முடியாத அளவுக்கு இருந்தது. ஓகேவா? அப்படிங்குள்ள தமிழில் ஒரு 80 எடுத்தவன், ஓகேவா, தமிழில் ஒரு 80 எடுத்தவன் இதில் வந்து 85 எடுத்து 165 போவானா? இப்போ சரி ரைட், அவன் அப்படி எவனாவது ஒருத்தன் இப்போ போயிருக்கிறான்னு கூட நான் ஒத்துக்கிறேன். ஓகேங்களா? யாராவது ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் 80 போட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா 85 போட்டிருக்கிறான்னு கூட நான் ஒத்துக்கிறேன். இப்போ நீங்கள் கட் ஆஃபே 165ன்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறப்போ அப்போ கடைசி ஆள் ஜென்ரல் கோட்டாவில் கடைசி ஆள் 165 எடுக்கிறானா? அப்போ கடைசி ஆள் தமிழில் 80 ஜிஎஸ்ல 85 போட்டிருக்கிறானா சொல்லுங்க பார்க்கலாம். இது நீங்கள் வந்து எங்கே வெரிஃபை பண்ணீங்க? இதை வந்து நீங்கள் எங்கே வெரிஃபை பண்ணீங்க? எந்த ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னாங்க இந்த அளவுக்கு மார்க் இருக்கிறாங்கன்னு? அப்போ வெரிஃபையே பண்ணாத வந்து நீங்கள் பாட்டில் வந்து இதுக்கு வந்து 165 கட் ஆஃப் வரும், 168 கட் ஆஃப் வரும், 170 கட் ஆஃப் வரும்னா எங்கே இருக்கிறாங்க? இந்த 170லாம் காட்டுங்க. ஒரு 165ல் ஒரு 20 பேர் என்கிட்ட காட்டுங்க பார்க்கலாம். 170ல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காட்டுங்க பார்க்கலாம், ஒருத்தர் ரெண்டு பேர்த்த காட்டுங்க பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்படின்னு கூட நீங்கள் இல்லாத ஒன்று நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறது சொல்லிக்கிட்டு ஏதோ ஒரு கட் ஆஃப் வந்து போட்டுட்டு இருக்கிறது. என்னன்னா வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஒரு என்னது ஒரு 3900 என்னது 80 4000 வேகன்சிஸ் தான் இருக்குது, அதனால கட் ஆஃப் ஏறும் அப்படின்னா வேகன்சி எவ்வளோ வேணாலும் இருக்கட்டுங்க. ஓகேங்களா? கட் ஆஃப் போடுறதுக்கு வேகன்சி இம்பார்ட்டன்ட், நான் இல்லைன்னு நான் சொல்லலை. ரைட்டா? இந்த கொஸ்டின் பேப்பருக்கு 170 பண்ணுவாங்களா? இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஜேஏ எடுத்துக்கிட்டிங்கன்னா 1920 வேகன்சி இருக்குது. ஓகேங்களா? அதில் ஜென்ரல் வந்து பார்த்தீங்கன்னா 589 வேகன்சி வருது ஜென்ரல் கோட்டாவுக்கு. ஓகேங்களா? அதில் வந்து 13 அந்த உள்ளிட்ட ஒதுக்கீடு ஸ்பெஷல் கேட்டகரிஸ்லாம் போயிருச்சுன்னா ஒரு 76 வேகன்சிஸ் போச்சுன்னா ஏறத்தாழ ஒரு 510+ வேகன்சிஸ் இருக்குது. இந்த 520 510 வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஜென்ரல் கோட்டா வேகன்சி. இப்போ இந்த 170 நீங்கள் கட் ஆஃப் போடுறீங்கன்னா இந்த 510 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கோட்டாவில் 170 170 எடுத்துருக்காங்களா? அதாவது 510வது ஆள் 170 எடுத்துருக்காங்களா சொல்லுங்க பார்க்கலாம். புரியுதுங்களா நான் கேட்கறது என்னன்னா, இப்போ 510வது ஆள் 170 எடுத்துருப்பாரா? இப்போ நீங்கள் 168 கட் ஆஃப் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஜென்ரல் கோட்டாவுக்கு தான் நம்ம சொல்கிறோம். ஓகேவா? இப்போ 168 நீங்கள் கட் ஆஃப் ஜென்ரல் கோட்டாவுக்குன்னு சொன்னால் இப்போ இந்த 510வது ஆள் 168 எடுத்துருப்பாரா? 165 சொன்னீங்கன்னா இப்போ 510வது ஆள் 165 எடுத்துருக்காரா? அப்போ மேலே இருக்கிறவங்களாம் என்ன எடுத்துருக்காங்க? 170, 175, 180 பழைய மாதிரி எடுத்துட்டாங்க. அப்போ இந்த கொஸ்டின் பேப்பர் டஃபுக்கு அதெல்லாம் எதுவுமே பேச வேண்டிய அவசியம் இல்லை.
எப்பயும் போல் எடுத்துடுறாங்க. புரியுதுங்களா? வேக்கன்சி ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த கொஸ்டின் பேப்பருக்கு வேக்கன்சி எவ்வளோ வேணாலும் இருக்கட்டும், இந்த கொஸ்டின் பேப்பருக்கு என்ன பண்ண முடியும், இந்த கொஸ்டின் பேப்பருக்கு எவ்வளோ எடுக்க முடியும், அதை பற்றி மட்டும்தான் நம்ம என்ன பண்ணணும், பேசணும். அது வந்து வேக்கன்சிக்கு தகுந்த மாதிரி நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ பேருக்கு கிடைக்குதா அது கிடைச்சிட்டு போட்டோம், அது வேற. இந்த கொஸ்டின் பேப்பருக்கு என்ன பண்ண முடியுங்கிறத மட்டும்தான் நம்ம பேசணும். ஓகேவா? அப்போ 510வது ஆள் 165 எடுத்துருக்கிறாரு அப்படின்னா அதுக்கு மேலே இருக்கிறவங்களாம் அதிகமாக போயிட்டாங்கன்னு அர்த்தமா? அப்படிலாம் கிடையாது. ஸோ 165 இருக்கலாம், 170 கூட இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல. 165 இருக்கலாம், 170 இருக்கலாம், நான் இல்லை வேணாம்னு சொல்ல. ஆனால் இவங்கெல்லாம் டாப் லிஸ்ட்டில் வேணால் நம்ம வச்சுக்கலாம். ஓகேங்களா? டாப் லிஸ்ட்டில் வேணால் நம்ம என்ன பண்ணிக்கலாம், வச்சுக்கலாமே ஒழிய இவங்களை கட் ஆஃப்ல நம்ம கொண்டு வரக்கூடாது. ஓகேங்களா? ஸோ எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் கொஸ்டின் பேப்பர் கொஞ்சம் டாப்பில் இருக்கிறவங்க ஒரு 170 ப்ளஸ்லாம் தொடத்தான் செய்வாங்க. நம்ம அது நம்ம இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த கொஸ்டின் பேப்பருக்கு நம்ம யோசனை பண்ணி தான் சொல்லணும், தொட முடியுமான்னு நம்ம யோசனை பண்ணி தான் சொல்லணும். ஓகேவா? ஆனால் கட் ஆஃப்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களெல்லாம் வராது. ஓகேங்களா? கட் ஆஃப்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இவங்கள வராது. அதனால தயவு செய்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த 165 கட் ஆஃப், இந்த 168 கட் ஆஃப், இந்த 170 கட் ஆஃப் அப்படிங்கிற இந்த வேலையெல்லாம் பேசிக்கிட்டு வீண் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு ஸ்டூடெண்ட்ஸையும் நம்ம இது பண்ணிட்டு இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஓகேவா? நேற்று நம்ம சொன்னோம். அது இல்லாத ஸ்டூடெண்ட்ஸினுடைய மைண்ட் செட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான். நம்ம பேசின வரலுமே வந்து பார்த்தீங்கன்னா நாமளும் கொஸ்டின் பேப்பர் ஃபுல்லாக பார்த்தாச்சு, ஸ்டூடெண்ட்ஸ்கிட்டையும் பேசியாச்சு. ஓகேங்களா? சொன்ன வரலுமே ஸ்டூடெண்ட்ஸினுடைய ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ் அப்படின்னா நீங்கள் வந்து 75 to 80 அவ்வளோதான். இந்த 80லாம் போடுறது வந்து குதிரை கொம்பு மாரி ரொம்ப டிஃபிகல்ட்டு. ஓகேங்களா? மேக்ஸை பொறுத்தவரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 போடலாம், அவ்வளோதான். ஓகேங்களா? 20 போடலாம், அவ்வளோதான். 5லாம் போட முடியாது, டைம் இல்லை. ஜிஎஸ்ஸை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி என்ன அது ஒரு 50 to 55 தான். ஓகேங்களா? ஜிஎஸ்ஸை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 to 55 தான் நம்மளால் போட முடியும். ஜிஎஸ்ஸை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 ப்ளஸ் தான். ஸோ எப்படி பார்த்தாலும் ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரல் கோட்டாவில் வந்து ஒரு கடைசி ஆள், அந்த 510 பேர் சொன்ன பார்த்தீங்களா, ஜென்ரல் கோட்டாவில் 510 ஜேஏ இருக்கிறாங்கன்னா அந்த கடைசி ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 150 ப்ளஸில் தான் இருக்கலாமே ஒழிய 165லாம் போக முடியாது. 165, 168, 170லாம் வந்து அந்த ஜென்ரல் கோட்டாவில் டாப்பராக இருக்கலாம். புரியுதுங்களா? ஸோ இந்த ரேஞ்சில் தான் வருமே ஒழிய கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாரி அந்த 165லாம் வந்தால் கண்டிப்பாக இதில் ஒரு 80 போடணும், இதில் வந்து ஒரு 85 போடணும், அல்லது இதில் 85 போடணும், இதில் 80 போடணும். இது ரெண்டுமே நடக்காது. இப்படியே நடந்ததாலும் சிலர் வந்து போட்டிருக்கலாம், நான் இதை வந்து முழுசாக மறுக்கல, சிலர் வந்து போட்டிருக்கலாம். ஆனால் கட் ஆஃபாக வர அளவுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது நடக்கிறதுக்கு சாத்தியமே கிடையாது. அப்படி நடந்துட்டா அப்புறம் கொஸ்டின் பேப்பர் கஷ்டம் கஷ்டம்னு தமிழ்நாடே பற்றி தெரிஞ்சிட்டு இருக்குது. ஓகேவா? அப்புறம் என்ன அர்த்தம் கொஸ்டின் பேப்பர் கஷ்டம்னு சொல்கிறதுக்கு அப்புறம் என்ன அர்த்தம் இருக்குது? இவ்வளோ கஷ்டமான கொஸ்டின் பேப்பர்லேயே நீங்கள் கட் ஆஃப் இவ்வளோ தான் போட்டுட்டு இருந்தா, ஓகே, நீங்கள் வேகன்சி கம்மியாக இருக்குன்னு சொல்கிறீங்க, சரி ரைட்டு. இப்போ அந்த கொஸ்டின் போட்ட ஆள் யார் இருக்கிறாங்க அதை சொல்லுங்கள்.
புரியுதுங்களா? டாப்பரே ரொம்ப கம்மியாக தான் வருவாங்கன்னு நாம ப்ரிடிக்ஷன் பண்ணுறோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஜென்ரல் கோட்டாவில் இவ்வளோ டாப்பில் வருவாங்கன்னா அப்போ எவ்வளோ பேர் எடுத்துட்டாங்களா மார்க்கு? அதுதான் இப்போ என்னுடைய கேள்வி. ரைட்டா? ஸோ அவ்வளோலாம் எடுக்கல, இந்த 150+ தான். புரியுதுங்களா? ஜென்ரல் கோட்டாவில் கடைசி ஆள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150+ தான். அந்த 150+ எத்தனைங்கிறத நாங்கள் கண்டிப்பாக இன்னும் ரெண்டு ஒரு நாளில் நாங்கள் போட்டுருவோம். ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா மண்டே வந்துடும், வரட்டும். அதுக்கப்புறம் பார்த்துட்டு நம்ம அஃபீஷியலாக நம்ம போடலாம். போன வருஷம் நம்ம எப்படி கெஸ்ஸிங் கரெக்டாக பண்ணோமோ அதே மாதிரி பண்ணி நம்ம போடலாம். ஓகேங்களா? அதனால் இந்த 165, 168, 170 கட் ஆஃப் அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் வந்து நீங்கள் எதுவுமே நம்பவே நம்பாதீங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ மீட் பண்ணலாம். Thank you.